வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று இரவு ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை மணி ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை வந்து கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி நான்கு நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று அதிகாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் வரை சப்தமி திதி, அதன் பிறகு அஷ்டமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சுவாதி நட்சத்திரம், அதன் பிறகு விசாக நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் வரை வணிசை கரணம், அதன் பிறகு இன்று மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை பத்திரை கரணம், அதன் பிறகு பவகரணம். இன்றைய யோகம் இன்று காலை ஆறு மணி மூன்று நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு காலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு யோகம் சரியில்லை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று ச இன்று காலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை உத்திரட்டாதி நட்சத்திரமும், அதன் பிறகு ரேவதி நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் ஈடுபடாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது மாமூலாக நீங்கள் என்னென்ன வேலை செஞ்சீங்களோ அத்தனை வேலைகளும் அதன்படியே நீங்கள் செய்யலாம். அதில் எந்த விதமான தடையோ எந்த விதமான பிரச்சனையோ வராதுங்க. சரிங்களா? அதை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை இதுவரை நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு எங்களது தமிழ்ச்சித்தர் யூடியூப் குழுவின் சார்பாக மனப்பூர்வமான நன்றியினை மீண்டும் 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 தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய நல்ல நடவடிக்கையால் உங்களுக்கு புகழ் அதிகரிக்க போதுங்க. உங்களுடைய சுற்றத்தாரும் சரி, உங்களுடைய இணை இருப்பவரும் சரி, இணையின துணை அவங்களும் சரி, உங்களை இன்னைக்கு புகழ்ந்து தள்ள போகிறாங்க. அதற்கான காரண காரியங்கள் உங்களுக்கு வருவாய் அதிகம் இன்னைக்கு. அதனால் அவர்களுடைய மனதிற்கு ஏற்ற பொருள்களை நீங்கள் வாங்கி கொடுக்கறது இல்லாமல் விருந்து உபசரிப்பும் நடக்கும். அதனால் உங்களுக்கு மனதுக்கு இனிய சம்பவங்கள் இன்னைக்கு நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது மேஷராசி அன்பர்களுக்கு. அதனால் மேஷராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. இந்த அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாரிடமும் இன்னைக்கு விவாதம் செய்ய வேண்டாம், வாதமும் செய்யாதீங்க. அதனால் யாரிடமும் கொஞ்சம் எதிர்த்து நின்று எதுவும் பேச வேண்டாம். அது மாதிரி பேசாமல் இருந்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறந்த நாளாக அமைந்திடும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிறு சிறு காரிய தடை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் ஒரு கணம் யோசித்து செயல்படுங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஏற்றம் தரும் மாற்றமாக இந்த நாள் இருக்குங்க. உங்களுக்கு ஏற்றத்துக்கு வழி தரும் வழி வகை வகை வழிவகை செய்யக்கூடிய மாற்றம் இன்னைக்கு நிகழும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய உங்களை பாராட்டுக்கு நீங்கள் இன்னைக்கு அடிமையாகுவீங்க. ஆமாங்க, உங்களை பாராட்டி எல்லோரும் பாராட்டுறதுக்கான காரணம் என்னென்னா, யாரும் செய்ய முடியாத செயலை நீங்கள் அனாவசியமாக லேசாக செஞ்சிடுறீங்க. அதனால் உங்களுக்கு நிகர் நீங்கள் தான் அப்படின்னு இன்னைக்கு பாராட்டுறதுக்கு சக ஊழியரும் சரி, முதலாளி என்பவர்களும் சரி, அல்லது உங்களுக்கு சூப்பர்வைசர் என்கிறவரும் சரி, ஆக மற்றவர்களால் நீங்கள் இன்னைக்கு பாராட்டு வெகுமதி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பொதுவாக குழந்தைகளால் இன்று தகப்பனார்களுக்கு நல்ல பெயர் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. இந்த ரிஷபராசி அன்பர்கள் இன்னைக்கு அது மாதிரி சுகத்தை அனுபவிப்பாங்க. இன்றைய அஷ்டம் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான சூழல் அமைவதால் இன்னைக்கு வெற்றி வாகை உங்கள் பக்கம்தான். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மனைவியை புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு உண்டுங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய சுகமான நாளுங்க. இந்த நாளில் நீங்கள் தொட்டது எல்லாமே ஜெயந்தான், வெற்றி வெற்றி வெற்றி. ஆமாங்க, இன்றைய நாள் நீங்கள் என்ன நிகழ்ச்சி ஆரம்பித்தாலும், என்ன வேலை ஆரம்பித்தாலும், யாருக்கு என்ன செய்தாலும் அது சுகமாகவே நல்லபடியாகவே முடியும்.
அதுதான் பெரிய விஷயங்க. ஆக தோல்வி என்பது இன்று இல்லை. யாருக்கு? இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான நிறம் ஆகாய நீல நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மதிப்பு இன்னைக்கு அழி அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பை நீங்களே பார்ப்பீங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த பிறந்தவங்க இன்னைக்கு எதையும் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க, யோசித்து பேசுங்க. வாயில வந்து வாயால் தான் சீதேவி வருதும்பாங்கல்ல, அது மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு வாயால் தான் எல்லா பிரச்சனையும். அதனால் சிந்தித்து செயல்பட்டால் அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சி பாதையில் ஒருபடி மேலே ஏறுவீங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பழைய வாலிபகால சிநேகிதர் அல்லது நண்பர்கள் இல்லை புதிய நண்பர்கள் விஐபி ஆக யாரேனும் ஒருவர் உங்களுக்கு இன்னைக்கு புதுசாக ஒரு அறிமுகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவர்களிடம் உங்களுடைய மனமிட்டு பழைய கதையை நீங்கள் பேசுவதால் சில பல நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளில் பொறுத்தவரையிலேயே நண்பர்களால் உதவி கிடைக்கக்கூடிய நாளாக கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திடும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சிந்தனை வளர்ச்சி பாதையை நோக்கி இன்னைக்கு இருக்குங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம், செய்தொழிலில் ஆர்வம் மிகுதி ஏற்படும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவனுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அன்பு செலுத்துறதுக்கு ஆதரவாக உங்களுக்கு இன்றைய நாள் இருக்கும். கணவன் மனைவி மீதும், மனைவி கணவன் மீதும், காதலன் காதலி மீதும் ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக்கொள்ள மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்கும். பொதுவாக காதலியின் உத்தரவு கிடைக்க மாதிரி இன்னைக்கு இருக்கும். சிலருக்கு தாய் தன்னுடைய குழந்தைகளுக்கு அங்கீகாரம் வழங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆக அன்பு கலந்த நாளாக இந்த நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படுறதுக்கான சூழல் அமையுங்க. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய புதிய சிந்தனைகளால் வளர்ச்சி உண்டு. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு குழம்பிய மனநிலையிலிருந்து தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. kanni ராசி அன்பர்களே, kanni ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் எச்சரிக்கை மிகுந்த நாளாக இந்த நாள் அமையும். கொஞ்சம் அமைதி காத்தீங்கன்னா எல்லாமே நல்லாயிருக்கும். பொறுமை அவசியம். கடலிலும் பெரிது பொறுமையும்பாங்க. அது மாதிரி இன்றைய நாள் கொஞ்சம் எதிலும் பொறுமையாக இருந்தீங்கன்னா kanni ராசி அன்பர்கள் மாபெரும் வெற்றியை சந்திக்க முடியும். முடிந்தவரை வம்புக்கு சொரக்கா வழியில் காய்ச்சதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் தொட்டது எல்லாமே இன்றைக்கி சிக்கலாக தான் முடியும். அதனால் முடிந்த வரை யாரிடமும் வாதம், விவாதம், சண்டை சச்சரவு இதிலிருந்து ஈடுபடுறத கன்னிராசி அன்பர்கள் தவிர்த்துடுங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான கலர் பொன் நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மதிப்பு, ஆமாங்க, உங்களுடைய மதிப்பு அதிகரிக்க சூழல் ஏற்படுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய குடும்பத்துக்கு தேவையான பொருளை ஒன்று தேடுறதுக்கான வாய்ப்பு, அதாவது வந்து அதிசய பொருள் அல்ல, அவசிய பொருள், அந்த பொருளை தேடி பிடிச்சி வாங்கிடுவீங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய எண்ணங்களால் வளர்ச்சியை நீங்கள் பார்க்கறதுக்கு வாய்க்கும். thulam ராசி அன்பர்களே, thulam ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெற்றி மீது வெற்றி வந்து சேரப்போகுதுங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, குழந்தைகள் மீது அளவற்ற பாசத்தை இன்னைக்கு வெளிப்படுத்துவீங்க. குழந்தைகளால் நன்மை உண்டுங்க. யாருக்கு? இந்த thulam ராசி அன்பர்களுக்கு. குழந்தைகள் இன்று வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள் சிலருக்கு வாய்க்கும். சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த thulam ராசி அன்பர்களுக்கு மொத்தத்தில் இன்றைய நாள் ரொம்ப அருமையாக இருக்குது. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குடும்பத்தை அனுசரித்து சென்றீங்கன்னா எந்த விதமான சூழலையும் நீங்கள் சமாளிக்க முடியும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில விஷயங்களில் இன்னைக்கு இந்த காதல் போல விஷயங்களில் இன்னைக்கு ஆர்வம் அதிகரிக்கும். அதனால் யோசித்து செயல்படுங்க இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவலைகள் நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பண வரவு நிச்சயம் உண்டுங்க. இன்றைய நாள் நிச்சயமாக விருட்சக ராசி அன்பர்களுக்கு பணம் வருவதற்கான சூழல்கள் அமையுது. அதன்படி இன்று பணம் வரும். பணம் வந்தாலே குடும்பத்துக்கு சந்தோஷம் தானே. சந்தோஷம் வந்ததுனாக்கா கும்மாளம் தானே, கொண்டாட்டம் தானே. ஆக விருட்சக ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஏழு. அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் மனைவியை அனுசரித்து சென்றால் குடும்பத்தில் குழப்பங்கள் மாறும். சரிங்களா? அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மனதிலே இருந்த ஒரு பாரம் இறங்கியது போல தோன்றும். ஆமாங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா எதையும் நீங்கள் சாதித்து வெற்றி பெறலாம். dhanushu ராசி அன்பர்களே, dhanushu ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சுகமோ சுகம், குடும்பத்தில் சந்தோஷம், சுகம் இதெல்லாம் இருக்கும். அதுதானே வேணும். என்ஜான் உடம்புக்கு சிரசை பிரதானம். அது மாதிரி இன்னைக்கு வந்து எவ்வளவு நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் ஒரு சான் வயிற்றுக்கு தான் சொல்லுவோம் கிராமப்புறத்தில். அது மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு சுகமான சாப்பாடு, சுகமான தூக்கம். இதை விட என்ன இருக்குது? பணம் வந்து கோடி கோடியாக இருக்கும், ஆனால் நிம்மதி இருக்காது. நிம்மதி இருக்கும், பணம் இருக்காது. அது மாதிரி இல்லாமல் இன்றைக்கி சுகமும் சரி, சோறும் சரி, சா சாப்பாடும் சரி, உங்களுக்கு இன்பமான வாழ்க்கையும் சரி, ரெண்டையுமே தித்திக்குதுன்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் மாதிரி யாருமே இருக்க முடியாது இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. சரிங்களா? மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய செயல்கள் வந்து இன்னைக்கு திட்டமிட்டு வரையறுத்து செய்வீங்க. ஆமாம், இவ்வளவுதான் செய்யலாம்ங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் செய்வீங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சிந்தனையினால் ஒரு வெற்றி வாக்கு வாய்ப்பு ஏற்படுங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் விவேகத்தோடு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமைந்திடும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கோபம் கடுமையாக வரும். ஆமாங்க, கொஞ்சம் கோபத்தை மட்டும் அடக்கி ஆளுங்க. கோபத்தை அடக்கி ஆனீங்கன்னா நீங்களும் ஒரு ராஜா மாதிரி தான் இன்றைக்கி. கோபந்தான் உங்களை இன்றைக்கி கெடுக்கும். அதனால் முடிந்தவரை கோபம் கொள்ளாமல் வண்டி வாகனங்கள் செல்லும்போது எரிச்சல் வரும், எரிச்சல் வராமல் இதெல்லாம் தவிர்த்துக்குங்க. முடிந்தவரை நம்ம சொல்கிறது எல்லாமே பரிகாரம் மாதிரி தான் இருக்கும், ஆனால் ச துல்லியமாக நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? அதனால் கோபத்தை குறைத்தா இன்றைக்கி நாள் மகர ராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பான நாளாக அமையும் என்பதில் ஒரு எல்லளவு மாற்றம் இருக்காது. எல்லாத்துக்கும் மூல காரணம் கோபம்தான். இன்றைக்கி கோபத்தை குறைச்சிக்கிங்க. அதை மட்டும் செஞ்சீங்கன்னா அருமையாக இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சிந்தனையினால் வரவு வரும். இன்னைக்கு புதிய சிந்தனையால் பணம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. திடீர் யோசனை, அது திடீர்னு ஒரு யோசனை வரும், அந்த பணமாக மாற்றிடுவீங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையின் அஸ்திவாரத்திலிருந்து மேலே இன்னைக்கு கிளம்புறது மாதிரி ஒரு தோற்றம் இருக்குங்க. அதாவது வந்து அஸ்திவாரம் போட்டது இன்னைக்கு மேலே கட்டடம் கிளம்புறது மாதிரி ஒரு ஆசை, ஒரு எண்ணங்கள், இது எல்லாம் திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு அமையும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அபிவிருத்தி ஏற்படும். ஆமாங்க, இன்றைய நாள் ஒரு வளர்ச்சியை நோக்கி இருக்குங்கிறத உங்களுக்கு தெரிய வரும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பாராட்டு கிடைக்கக்கூடிய நாளாக, வெகுமதி கிடைக்கக்கூடிய நாளாக, உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாள்னு சொல்லலாம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. கும்பராசி அன்பர்களுக்கு அலுவலகத்திலே நல்ல ஒரு சிறப்பு, மேலதிகாரியால் பாராட்டு, குடும்பத்திலே மனைவியால் கணவனுக்கு பாராட்டு, கணவனால் மனைவிக்கு பாராட்டு, தாய் தகப்பனால் பிள்ளைக்கு பாராட்டு. ஆக இன்று இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டு பாராட்டு பாராட்டு. ஆமாங்க, மன சந்தோஷம் அதுதான். இன்றைய நாளில் கும்பராசி அன்பர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கடுமையாக உழைக்கணுங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனைகள் வளர்ச்சியை நோக்கி இருக்கும். ஆனால் உங்களுடைய திடங்கள், அதாவது வந்து திட்டங்கள் திட்டங்கள் அதற்கு மாதிரி அமைச்சிக்கிங்க. வளர்ச்சியை நோக்கி இருக்கிற மாதிரி அமைச்சிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மேன்மை ஏற்படுங்க. மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. முழு மூச்சாக செயல்படுவீங்க. திட்டமிட்ட, அதாவது வந்து தனியார் துறையில் வேலை பார்க்குற அன்பர்கள் உங்களுடைய டார்கெட் என்று சொல்லக்கூடிய எல்லையை இன்று முடித்து நீங்கள் பாராட்டு பெறக்கூடிய நாளாக, உங்களுடைய முழு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சிலருக்கு வெகுமதி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைந்திடும். சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் வெண் சாம்பல் நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளில் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தின் ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். குறிப்பாக சகோதரனின் ஆதரவு நிச்சயம் உண்டுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு இன்றைய நாள் புதிய அறிமுகத்தால் நன்மை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. மொத்தத்தில் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை நிற்பார் என கூறி உங்களிடம் இருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்தில் இருந்து. வாழ்க நலமுடன்.